இது என்ன ஊர், எத்தனை எத்தனை போர் போட்டிருக்கீங்க, எல்லா வாரமும் சொல்லிடுங்க.
கோயம்புத்தூர் மாவட்டங்க, போத்தனூர் செட்டிப்பாளையம் பக்கம் பெரியகுயிலி.
ம்
போர் வந்து ஒரு ஏழு எட்டு போர் போட்டிருக்கோங்க.
ஏழு எட்டு போர். ம்
ஆமாம், இங்கே இருக்கும். இன்னும் அந்த சைடு பூமி இருக்குதுங்க அந்த பக்கம்.
ஓகே ஓகே. இது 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 எத்தனை அடி ஆழம் இந்த போர்?
இது எட்நூறு அடி ஆழமுங்க.
எண்ணூறு அடி. இப்போ எத்தனை ஜி மோட்ரு ஓடுது?
இப்போ மூணு ஹெச்பி மோட்ரு ஓடுதுங்க, டைமர் வச்சு ஓடிட்டுருக்கு.
சரி, அது
அது கம்பர்சன் போர்வெல் போட்டிருக்கோம், முந்நூற்றம்பது அடி.
முந்நூற்றி வெறும் முந்நூற்றம்பது அடி தான்.
ஆமாம்,
சரி, இது இந்த செட்டிப்பாளையம் அந்த பகுதிக்கு வந்து ஆய்வு பண்ணி செஞ்சுருக்கேன். இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது கிழக்கு மேற்கு கிடக்கும். எக்ஸாக்டாக கிழக்கு மேற்கு இல்லாமல் சில பத்து டிகிரி இருபது டிகிரி கோணெல்லாம் இருக்கும். நம்ம வடக்கு தெற்கு இங்கே ஸ்கேன் பண்ணணும். இந்த ஏரியாவில் இயற்கையான பாறை எங்கே இருந்தாலும் கா காமிச்சிருங்க.
சரி.
எக்ஸாக்டாக நம்ம எப்படி பாறைன்னு இங்கே பார்த்துடலாம்.
பாறை மேல் பாறை இல்லை வராதுங்க.
வராது, இங்கே வராது.
ஆமாம்,
ஓகே, செ செட்டிப்பாளையத்தில் நான் பார்த்தேன், மேல் பாறை இந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி போகணுன்னா இன்னொரு அரை கிலோமீட்டர் போகணும்.
செட்டிப்பாளையம் வரும், இதுக்கு நேரம் மேற்க தானே இருக்குது.
ஆமாங்க,
சரி, அதுக்கு நேராக நம்ம கிழக்க இருக்கோம். ஸோ இங்கே வந்து பாறை அமைப்பு கிழக்கு மேற்கு தான் இருக்கும். நம்ம வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணணும்.
சரி. ம்,
சரி, வேலையை ஆரம்பிப்போமா? பெரிய வேலி, பெரிய குயிலி,
பெரிய குயிலி. அது அவன் டீசல் வாங்கி போய்க்கிற அடுத்த ரோடுக்கு அப்புறம் நடராசன் முறையில் போட்டு வர சொன்னேன்.
கோயம்புத்தூர் பெரிய குயிலி என்ற பகுதியில் இது முதல் ஸ்கேனு. இங்கே வடகிழக்கு தென்மேற்கு திசையில் பாறை அமைப்பு இருக்கிறதுனால வடமேற்கு தென்கிழக்கு நோக்கி இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐம்பது மீட்டர் லென்த்து, எண்ணூறு மீட்டர் ஆழம். இது இந்த பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு, ஐம்பது மீட்டர் லென்த்து, ஐநூறு மீட்ரு ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
என்ன
இது மூணாவது scan, fifty metre five hundred metre depth. ரெண்டாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது எவ்வளோ இடம்? இது மொத்தம் ஒன்றரை ஏக்கர்.
இங்கே ஒன்றரை ஏக்கருங்க.
இதில் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
இங்கே இப்போ ரெண்டு போர், மூணு போர் இருக்குது.
மூணு போர் இருக்கா?
ஆமாம்,
இது எத்தனை அடி ஆழம்?
இது ஒரு ஏழ்நூற்றம்பது அடி, ஏழ்நூறு எட்நூறு.
எழுநூற்றி ஐம்பது. இது மட்டம் கிடச்சிதா?
ஆ, தண்ணி முதல்ல போட்ட போது ஒன்றரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரம் ஓடிச்சு.
எத்தனை அடியில் வந்துச்சு தண்ணி?
தண்ணி ஐநூற்றி பத்து அடி அறுநூற்றி சில்லறையில் வந்துச்சு.
ம் வேறு நல்ல கடின பாறை வந்திருக்க.
ஆமாம்,
ம் சரி, வேறு அடுத்த போர்.
வேறு அந்த பக்கத்தில் இருக்குது.
ம்
நாங்கள் நம்ம அதை ஒன்றரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் ஓடுது.
ஆயிரத்தி நாற்பது அடி. அவுட்ரு எத்தனை அடி இறக்கிருக்கு?
அவுட்ரு அறுபது அடி இருக்குது.
அறுபது அடி இறக்கிருக்கு. அறுபது அடி லூஸ் இருக்கு அப்போ.
ஆமாம்,
சரி, நமக்கு வடமேற்கு திசை அது அங்கே அங்கேருந்து வந்துடும்.
வடமேற்கு திசை வரும் அது.
அங்கேருந்து தென்கிழக்கு திசை நோக்கி போயிடும்.
ஆமாம்,
இது நாலாவது ஸ்கேனு, நாற்பத்தாறு மீட்ரு, ஐநூறு மீட்ரு ஆழம். மூணாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் அங்கே.
இது அஞ்சாவது ஸ்கேனு பார்த்துட்ருக்கோம். நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அஞ்சாவது ஸ்கேனு ஐம்பது மீட்ரு ஐநூறு மீட்ரு டெப்த்து. இது ஆறாவது ஸ்கேனு. இந்த இடத்தோட முடியுது. இந்த இடம் ஐநூறு மீட்ரு லென்த்து, இருபத்தாறு மீட்ரு டிஸ்டன்ஸ்.
அதுக்கு அதுக்கு இந்த இந்த ஒயர் இழுக்கிறது.
இது அதே பகுதி சுப்பிரமணி என்பவருடைய இடம். அங்கே ஒரு போர் கிடக்கு, கணக்கில்லாத போர் கிடக்கு. இந்த அங்கே ஒரு போர், அங்கிட்ட ஒரு போர். சொல்லுங்க, இதை பச்சை கவுண்டன் பாளையம், செஞ்சேரி மலை.
ஊர் பேர் பச்சா கவுண்டம்பாளையம். ம், செஞ்சேரி மலைன்னு போடுங்க.
இது ஆழம் எவ்வளவு?
எண்பது அடிங்க.
ஃபுல்லாக அந்த பாறை தான் வந்திருக்குல்ல.
ஆமாங்க.
அது எத்தனை அடி ஆழத்துக்குள்ள அந்த பாறை வருது?
இப்போங்க அது கீழே இறங்கி பார்த்துக்கலாம் சார். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடிக்கு மேலே அந்த மாதிரி வந்துடும்.
அந்த மாதிரி வருது. ஸோ நமக்கு தண்ணி அறுபது அடியில் வருதா, கீழே போய் வருதா, எண்பது அடி எழுபது அடியில் வருதா?
இப்போ இதுலேருந்து மேலே ப இதெல்லாம் நல்ல தண்ணிங்க மேலெல்லாம்.
அதான் அது வந்து ஜாயிண்ட்டு அறுபது அடிக்கு கீழே அது அதில் வந்து ஒன்றும் வரல.
அறுபது அடி கீழே வந்து அது கன்வெர்ட் மாறுது. ஆமாம், அதுக்கு கீழே வெட்ட முடியல, ஸ்ட்ராங்காக இருக்கிறனால வெட்ட முடியல.
மெட்டம் ரொம்ப ஸ்ட்ராங் அது.
ஆமாம். அப்புறம் போ
இந்த ராக்குக்கு பேர் டோலி ரைட்டுன்னு சொல்லுவோம்.
சரிங்க.
மிக கடினமான பாறை அது.
ம், கூட இது வருது இல்லைங்க, அந்த மட்டங்க, அந்த ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்கு இல்லைங்களா, காக்கா பொண்ணு இது மாதிரிலாம் வரும்.
ஸோ அந்த ஆ ஆ ஆ அது வரும், அதில் தான் வரும். சரி, ஓகே. செஞ்சேரி மலை பகுதி பாறை அமைப்பு வடகிழக்கு தென்மேற்கு. அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம். வெவ்வேறு பாறை அடுக்குகளை கட் பண்ணி forty nine metre six hundred metre depth scanning.